அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சிபின். ஜனவரி 24, 2026 அன்று நடந்த நடப்பு நிகழ்வுகளை இந்த பகுதியில் பார்ப்போம். அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் மிகவும் பயனுள்ளதாக அமையும். தேசிய பெண் குழந்தைகள் தினம் கடைபிடிக்கப்படும் நாள் ஜனவரி 24. இந்த தேசிய பெண் குழந்தைகள் தினம் எந்த ஆண்டிலிருந்து கடைபிடிக்கப்படுகிறதுனா 2008லிருந்து கடைபிடிக்கப்படுகிறது. 2008லிருந்து தேசிய பெண் குழந்தைகள் தினம் கடைபிடிக்கப்படுகிறது ஜனவரி 24. தேசிய பெண் குழந்தைகள் தினம் ஜனவரி 24. இது எப்படிருந்து கடைபிடிக்கப்படுகிறதுனா 2008லிருந்து தேசிய பெண் குழந்தைகள் தினம் கடைபிடிக்கப்படுகின்றது. சர்வதேச கல்வி தினமும் ஜனவரி 24. சர்வதேச கல்வி தினம் ஜனவரி 24. உத்தரப்பிரதேச மாநில தினம் கொண்டாடப்படும் நாளும் ஜனவரி 24. இந்தியாவிலேயே அதிக மக்கள் தொகை உள்ள மாநிலம் உத்தரப்பிரதேசம். அதுபோல் இந்த உத்தரப்பிரதேச மாநிலத்திலிருந்து தான் நம்முடைய மக்களவைக்கு அதிகமான எம்பிக்களை தேர்வு செய்யப்படும் மாநிலமும் உத்தரப்பிரதேசம். அதிக எம்எல்ஏக்களை கொண்ட மாநிலமும் உத்தரப்பிரதேசம். நிறைய பிரதமர்களை உருவாக்கிய மாநிலமும் உத்தரப்பிரதேசம். சர்வதேச செய்திகள். இந்தியா எந்த நாட்டிற்கு 7.5 டன் புற்றுநோய்க்கான மருந்து பொருட்களை அனுப்பி வைத்தது? இந்தியா எந்த நாட்டிற்கு 7.5 டன் புற்றுநோய்க்கான மருந்து பொருட்களை அனுப்பி வைத்தது? இது ஆப்கானிஸ்தான் நாட்டுக்கு நம்முடைய இந்திய நாடானது 7.5 டன் புற்றுநோய்க்கான மருந்து பொருட்களை அனுப்பி வைத்தது. ஆப்கானிஸ்தான். இந்த ஆப்கானிஸ்தான் நாட்டுடைய தலைநகரம் காபூல். இந்தோ பசிபிக் பெருங்கடல் அமைப்பில் இணைந்த நாடு எது? இந்தோ பசிபிக் பெருங்கடல் அமைப்பில் இணைந்த நாடு எது? இந்த இந்தோ பசிபிக் அமைப்பை உருவாக்குனது நம்முடைய நாட்டின் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். இந்த அமைப்பில் புதுசாக இணைந்த ஒரு நாடு ஸ்பெயின். இந்த ஸ்பெயின் நாடு ஐரோப்பா கண்டத்தில் இருக்கிற ஒரு முக்கியமான நாடு ஸ்பெயின். அமைதி வாரியம், அதாவது அமைதி குழு, இந்த டொனால்டு அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்பால் உருவாக்கப்பட்ட அமைதி வாரியத்தில் சமீபத்தில் இணைந்த இரண்டு நாடுகள், ஒன்று சவுதி அரேபியா, இன்னொன்று கத்தார். அமைதி வாரியம், அமைதி குழுவில் சமீபத்தில் இணைந்த இரு நாடுகள் சவுதி அரேபியா மற்றும் கத்தார். தேசிய செய்திகள். நிக்கோட்டின் தொடர்புடைய அனைத்து புகைப்பொருட்களுக்கும் தடை விதித்துள்ள இந்திய மாநிலம் எது? நம்ம இந்திய நாட்டில் 28 மாநிலங்களும் 8 யூனியன் பிரதேசங்களும் இருக்கின்றன. இந்த 28 மாநிலங்கள் ஒன்று தான் நம்முடைய தமிழ்நாடு மாநிலமும். இதில் இந்த ஒடிசா மாநிலம்தான் நிக்கோட்டின் தொடர்புடைய அனைத்து புகைப்பொருட்களுக்கும் தடை விதித்துள்ள இந்திய மாநிலம். 2003ஆம் ஆண்டு மத்திய அரசானது கொண்டு வந்த சட்டம் காட்ஃபா சட்டம். இந்த சட்டத்தின் அடிப்படையில் பள்ளி, கல்லூரி இது பக்கத்தில் புகைப்பொருட்களை விற்கக்கூடாதுன்னு ஒரு சட்டம் இருக்குது. சிகரெட் மற்றும் புகையிலை பொருட்களை விற்கக்கூடாதுன்னு ஒரு சட்டம் இருக்குது. இந்த சட்டம் காட்ஃபா சட்டம். இது கொண்டு வந்த ஆண்டு 2003ஆம் ஆண்டு. மாநில செய்திகள். மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு திட்டம் என்ற பெயரை மத்திய அரசானது VBG Ramji என்று பெயர் மாற்றம் செய்தது. இந்த திட்டத்திற்கு எதிராக தீர்மானம் நிறைவேற்றிய மாநிலம் எதுன்னு கேட்டால் தமிழ்நாடு தான் இந்த திட்டத்திற்கு எதிராக தீர்மானம் நிறைவேற்றியது. ஏன் இந்த தமிழ்நாடு இந்த திட்டத்துக்கு எதிராக தீர்மானம் இல்லைன்னு பார்த்தா, இதுக்கு முன்னாடி இந்த மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தில் 100% மத்திய அரசு தான் செலவு பண்ணிட்டு இருந்து, 100% மத்திய அரசு செலவு பண்ணிட்டு இருந்து, இந்த VBG Ramji திட்டத்தின் மூலம் 60% மத்திய அரசு செலவு பண்ணும். மீதி உள்ள 40% நிதியானது மாநில அரசு செலவு செய்ய வேண்டும் என்று மத்திய அரசு கூறியது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து நம்முடைய தமிழ்நாடு VBG Ramji என்ற திட்டத்திற்கு எதிராக தீர்மானம் நிறைவேற்றியது. இதுபோன்று போட்டித் தேர்வுக்கு தேவையான நிறைய தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு நம்முடைய CISEI ACADEMY YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம் மக்களே.